Hi friends, இன்றைக்கி ரொம்பவே சாஃப்டாக அதே சமயம் வாயில வச்சதும் கரையிற மாதிரி நெய் மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கடையில் வாங்கின பாக்கெட் கடல மாவுங்க. நான் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். இது அடிகனமான ஒரு பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இந்த மாவை வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறணுன்ட்டுலாம் வேணாம். இதை வறுத்து எடுத்து இதை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கணுங்க.
மாவு நல்லா வாசனை வருதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஆறட்டும்.
வறுத்து வச்ச கடலை மாவு நல்லா ஆறிடுச்சிங்க. இதை நல்லா நான் சலிச்சு வச்சுருக்கேன். கடலை மாவு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தோங்க. அதே டம்ளரில் நான் 1.5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது இனிப்பு சுவை நமக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 டம்ளராக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதே டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து இதோடு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நமக்கு ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். கடலை மாவு எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளருக்கு நெய் எடுத்திருக்கேங்க. இப்போ அதை இதோடு சேர்த்து நல்லா இந்த கடலை மாவை கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கணும். கடலை மாவை அந்த நெய்யில் நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சாச்சுங்க.
சர்க்கரை நல்லா கரைஞ்சி வருது பாருங்க. இந்த சமயத்துக்கு நமக்கு அந்த ஒயிட் சுகரில் கொஞ்சம் அழுக்கு மாதிரி வருங்க ஓரம்லாம். அதுக்கு கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் சேர்த்தும்போது இந்த சர்க்கரையில் உள்ள அழுக்கெல்லாம் நமக்கு ஓரமாக வந்துடும். அப்போ அதை அப்படியே எடுத்துடலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துனா போதுங்க.
பாருங்க, அழுக்கு தெரியும் உங்களுக்கே அந்த கலரு. ஒரு கம்பி பதம் வரட்டும். அந்த கடலை மாவு பாருங்கள், நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சாச்சு. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். நமக்கு பாகு நல்ல பதம் வந்துருச்சுங்க. இப்போ இதில் விட்டு நம்ம பார்த்தோன்னா ஒரு கம்பி பதம் வரணும்.
பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ இதை கரைச்சி வச்ச கடல மாவை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம்.
வடிகட்டியாச்சு. இப்போ கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மைசூர் பாக் பாருங்கள், ஒன்று போல் எல்லாம் திரண்டு வருது. இந்த பாத்திரத்தில் ஒட்டலை. நம்ம மைசூர் பாக் காய்ச்சும் பொழுது எப்பயுமே நான்ஸ்டிக் அல்லது அடிகனமான பாத்திரத்தில் செய்யணும். இப்போ இந்த சமயத்துக்கு நம்ம கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நெய் வேணால் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நெய்யில் தான் அந்த கடலை மாவை கரைச்சிருக்கோம். இருந்தாலும் இப்போ வேணும்னா சேர்த்தலாம், நான் சேர்த்தலை. இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த நெய் சுற்றியும் பிரிஞ்சு வருங்க. அதுதான் நமக்கு பதம். இதை ஒரு மோல்டுக்கு மாற்றிக்கலாங்க. நெய் தடவி வச்சுருக்கேன். இதை நல்லா சமப்படுத்திக்கலாங்க.
இதை நல்லா ஆறுனொட்டி கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சிங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வாயில வச்சதுமே கரையுங்க. இது பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி எளிமையான முறையில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.